வாங்கம்மா, வாங்கய்யா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோமா, வாங்க போவோம், வீட்டுக்குள்ள போவோம். வாங்கப்பா. அத்தை வாங்க. மாமா வரலையா?
இல்லையா, வரல. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாரு, அதனால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் நாங்க மட்டும் வந்திருக்கோம். பொண்ணு பார்த்துட்டு பேசதானே வந்திருக்கோம், இன்னும் பூ வைக்க வரல. ஆ சரி, வெளியே நின்னு பேச வேண்டாம், உள்ள போயிட்டு பேசுவோம் வாங்க.
ஆ வாங்க.
இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க இத. ஏமா இதெல்லாம் வீணா, சும்மா வர வேண்டியதானே. ஒண்ணும் இல்லாதவங்களா நாங்க சும்மா கைய வீசிக்கிட்டு வரக்கு. ஆ எங்க வசதிக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன பண்ணுறது, பெரிய இடத்துல போய் சம்மதம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இங்க வந்து இங்க நின்னுகிட்டு இருக்கோம். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
வந்த இடத்துல மூஞ்ச மூஞ்ச காமிச்சுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஆமா, சிரிச்சு பேசி பழகு, இல்லைன்னா வெளியே போ. நாங்களே பேசி இருந்துட்டு வந்துடுறோம். தேவை இல்லாம வந்த இடத்துல பிரச்சனை உருவாக்கணும்னே எழுதி நடத்திக்கிட்டு இருக்காத.
ஆமா, எல்லாம் நான் தான் பண்றேன். என்ன
பின்ன அவங்க என்ன கேட்டாங்க, நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா?
எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். நம்ம எந்த வீட்டுக்கு போகும்போது சும்மா கையை வீசிக்கிட்டு போனோம், அவங்க வேணா அப்படி போயிருப்பாங்களா இருக்கும், அதனால அவங்க சொன்னாங்க. நாங்க அப்படிப்பட்டவங்க இல்லை, எங்களுக்கு வசதி இருக்குன்னு சொன்னேன்.
ஏம்மா தாயா, பேசிக்கிட்டு போற வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருமா கொஞ்ச நேரம், எல்லாத்தையும் கெடுத்து விட்டுறாத. ஆமா,
இங்க பாருங்க, யாருக்கும் இங்க வசதி இல்லாம உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்கல. ஆமா, நீங்க தான் இங்க தேடி வந்திருக்கீங்க. எங்க வீட்டு பொண்ணை குறைச்சு மதிப்பிடாதீங்க. ஏமா உள்ளதை தானே சொன்னேன் நானே. என்னி, அதுதான் முத்துமாரியோட அம்மா, நம்ம பிரியாவோட மாமியாரு. இருக்கட்டுமே, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் இப்போ? பார்த்து சபையில பேச பழகுங்கம்மா, நாகரிகம்மா. ஆமா, நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு இது ஒன்னும் உங்க வீடு இல்ல, தேவைதான் இது. ஆமா, கண்டதுக்கெல்லாம் வந்தா இப்படிதான் பிரச்சனை மேல பிரச்சனை வரும்.
வாய மூடுன்னு சொன்னதா சைனி?
சரிப்பா, வாயை திறக்கல.
சரி விடுமா, அவங்க ஏதோ சும்மா சொல்லியிருப்பாங்க, அதை போட்டு எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்குறீங்க? அம்மா, அவளுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாதுமா. அவளுக்கு பதிலா நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அண்ணே, நீங்களும் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான். நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? இதே என் அண்ணன் இந்த மாதிரி என்னை பார்த்து கேட்டா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பரவாயில்ல, இருக்கட்டும். என் மைனி தானே அவங்க. யாருக்கு யாரு மைனி?
தாட்சாயினி
ஒன்னும் சொல்லல, பரவாயில்லண்ணே, இருக்கட்டும். ஏங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, இருக்கட்டும். இளவரசி, அந்த தட்டை வாங்கிக்கோ. இந்தாங்க. இளவரசி, பிள்ளைக்கு நல்ல காரியம் நடக்க போகுது, சிரிச்சுக்கிட்டே வாங்கு. ஏன் மூஞ்சி எப்படி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கா?
கரெக்டா சொன்னீங்கம்மா.
ஆ சரி மைனி. அண்ணி, நீங்களும் மூஞ்சி சிரிச்ச மாதிரி வைங்க, அதுக்கப்புறம் பிரச்சனையாக போகுது. அதெல்லாம் எனக்கு தெரியும். அண்ணி, இதை உள்ள எடுத்துட்டு போயிட்டு வைக்கீங்களா? நான் உங்களுக்கு உட்காருக்கு ஏற்பாடு பண்றோம், நானும் முத்துமாரியும். ஆ சரி இளவரசி. ஐயா, அந்த டேபிள் எடுத்து போடியா.
ஆ சரி அத்தை.
ஏங்க, இவன் பேரு தான் ரோசன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்லங்க, அதுதான் இவன். ஆமா, குட்டி பையன். இங்க பாரு மாமா, பாரு மாமா பாரு.
ஏ லூசி, அந்த பிள்ளை எப்படி மாமா சொல்லி இப்பமே
சொல்லுவான் ரேஸ்மா, சொல்லுவான் தானே? ஆ ஆமா சொல்லுவான். உங்க ரெண்டு பேரும் தெரியுது, அவங்களையும் பார்த்திருக்கேன். ஆனா அந்த பிள்ளை யாருன்னே தெரியலையே. அம்மா, இந்த பிள்ளை வந்து ரகுவோட அக்காமா. இவங்களும் ஹாஸ்பிட்டல் தான் வச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ரெண்டு பேருமே டாக்டர் தான். ஓ சரி சரிம்மா. ஏங்க இவன் அழகா இருக்கானங்க என்ன மாதிரியே. சொல்லுங்க, என்ன எப்படி பார்த்துட்டே இருக்கீங்க? சொல்லுங்க, உங்களை தானே கேட்கேன், சொல்லுங்க.
அவனே சொல்றான் லூசி இல்லைன்னு.
ஏங்க?
லூசி, நீயே சாரி கட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏன்?
அட அட அட, வெக்கத்தை வேற பிரியாக்கு சாரி கட்டிட்டு வந்திருக்கலாம்னு சொன்ன உடனே.
ஆ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நாளை வைக்க வரவே இல்லையே.
யானி சாரில கட்டிட்டு வரலாம்.
ஆ, அதை கட்டிட்டு வந்தா அதை ஒரு சைடு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போடணும். அது எதுக்கு? இதுன்னா நல்லா நடக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
அப்ப கல்யாணத்துக்கு எப்படி இருப்பா?
அப்பவுமே இதை போட்டுக்க சொன்னா நல்லா தான் இருக்கும்.
அடிப்பாவி, ஏ தங்கோ தங்கோ.
நானா?
ஆசைதான், நான் பிள்ளையே கொஞ்சம்.
ஏங்க நீங்க என்ன தானே சொல்றீங்க?
அட பைத்தியம்.
பைத்தியமா?
சும்மா சொன்னேன்.
பிரியா இங்க வா, அங்க என்ன நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
அவ அனு கிட்ட போக சொல்லிக்கிட்டு இருந்தாத்தே, அனு மேல தனியா தான் இருக்கா, அத கூட வருவாள் அவளும், அதனாலதான்.
ஆ சரிங்க தம்பி. உங்க வீட்டுக்காரு வரலையாமா?
இல்லம்மா, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அவர் பட்டுக்கிட்ட இருந்து வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சரி. ஆ சரி, நீங்க இருங்கம்மா, நான் காப்பி எடுத்துட்டு அனுவையும் கூட்டிட்டு வரேன். மாப்பிள்ளை தம்பி வரலையா?
அவன் பின்னாடியே வரேன்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு ஏதோ வேலை இருக்கு, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடியே வரேன்னு சொல்லியிருக்காமா.
ஓ சரி சரிம்மா. முத்துமாரி, நான் காப்பியெல்லாம் ரெடி பண்ணிட்டு மேல அனுவை கூப்பிட போறேன், சரியா? பிரியாவை அந்த பிள்ளை கூட நிக்க சொல்றியா?
நான் சொல்லிட்டேன், அவ போறேன்னு சொல்லிட்டான்.
ஆ சரியா.
பிரியா, நீ கொஞ்சம் மேல போயிட்டு அனு கூட இரு.
ஆ சரிங்க. ஆ மகாராணி தனியாலாம் இருக்க மாட்டாங்க போல.
புரியல.
ஒன்னும் இல்லை தம்பி, அவங்க அப்படிதான், தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா?
நீ கூட்டிட்டு வர சொல்லிட வேண்டியதானே?
ஆமா, வேற என்ன, கூட்டிட்டு வந்தீங்கன்னா பாத்துட்டு நாங்க கிளம்புவோம். நேரமாச்சுல, எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா?
வந்த இடத்துல இப்படி பேசாதன்னு சொன்னேன்.
பின்ன என்ன, தகுதி தராதரம் பார்க்காம இங்கே வந்து நின்னுக்கிட்டு, சி, ஒரு உட்காருக்கு ஒரு வசதி இருக்கா இந்த வீட்டுல? இதை தூக்கிட்டு வந்து அங்கன போடு, அதை தூக்கிட்டு வந்து இங்கன போடுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி இருக்க வீட்டுலதான் உங்க மோவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான் போல. ஒரு தகுதியும் இல்ல.
அம்மா, என்னம்மா தகுதி தராதரம் வேணும் உனக்கு?
அது வந்து ரகு, ரகு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், வேற எதுவும் இல்ல. சரியா? நீ எங்க போயிட்டு வர? இது என்னது கையில?
ரகு,
என்ன ரகு?
இதுக்குதான் பேருக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலைன்னு சொல்லிட்டு. பிரியா பாரு, உன்னை நல்லா ஏமாத்திருக்கான்.
ஏங்க?
என்ன லூசு?
இவன் கல்யாணத்துக்கு நம்ம போகவே கூடாதுங்க.
ஏம்மா என்னாச்சு?
பாருங்க, வரும்போது நானும் அவன் கூட வாரேன்னு தான் சொன்னான். ஹாஸ்பிட்டல்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அவனுக்கு ஏதோ வாங்க போயிருக்கான். இவனெல்லாம் நம்பவே கூடாதுங்க. காரி ஆகுற வரைக்கும் தான் காலை பிடிப்பான், அதுக்கப்புறம் நம்ம காலை வாரி விட்டுருவான்.
சும்மா இரு லூசி, எல்லாரும் இருக்காங்களா? முத்துமாரி, அவளெல்லாம் வச்சுட்டு நீ எப்படிதான் சமாளிப்பியோ? ஹாஸ்பிட்டலுக்கு தான் முத்துமாரி போயிட்டு வரேன். வர வழியில அனு ஞாபகம் வந்துச்சு. சரி அவளுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவ அப்படிதான் ஏதாச்சும் பேசுவா, நீ எதை நினைச்சுக்காத ரகு. இப்ப வந்த உனக்கே தெரியுதுன்றப்போ எனக்கு தெரியாதா அவ ஒரு அரைமெண்டல்னு? ரகு, என்னதான் இருந்தாலும் உன் அத்தை பொண்ணுதான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காண்டி இப்படிலாம் பேசாத அவளை பார்த்து, சரியா?
ஏங்க எங்களுக்கா சப்போர்ட் பண்றீங்க? கேளுங்க, இப்படிதான் நல்லா கேளுங்க, அப்பந்தான் எப்படி பேசணும்னு என்கிட்ட தெரியும்.
என்னாச்சு முத்துமாரி? அரை மெண்டல்லாம் சொல்லாத, அவ முழுசாவே மெண்டலா தான் இருக்கான்.
ஏங்க பிரியா, எம்மா பாத்தி அம்மா என்ன சொல்றாருன்னு?
இது சும்மாதான் சொன்னதே, காப்பாத்தி விடுங்க.
எம்மா தாய பிள்ளைங்க கொண்டு வா, உங்களை அப்புறமா வச்சுக்கிறேன். ஆமா, அவன் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா முழு மெண்டல் நான் சொல்றீங்க.
சும்மா சொன்ன பிரியா. என்ன பிரியா மிரட்டுற பலிய முத்துமாரிய?
நீ வாய முடியல, உன்னாலதான் எல்லா பிரச்சனையும். ஆமா.
சரி சரி, பாத்து போ. போயிட்டு அனுவை பத்திரமா கூட்டிட்டு வா.
ம்.
சரி சரி, போ போ.
அவ அப்படிதான் தம்பி, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஐயோ, அதுல தெரிஞ்சுதானே லவ் பண்ணேன். குழந்தை அப்படியே தூங்கிட்டு பள்ளியே கொடுங்க, நான் மேல எடுத்துட்டு போயிட்டு பெட் மேல போடுறேன்.
இருக்கட்டும் தம்பி, பரவாயில்ல.
ஐயோ, இதுல என்ன இருக்கு, கொடுங்க அத்தை.
ஆ. பிரியா, அனு, நீங்களும் வந்திருக்கீங்களா? ரகு சொல்லவே இல்லை. அப்படியா? எனக்கே அவன் சொல்லவே இல்லை. ஆமா, நீங்க வேற. இந்த சாரி நைட் அவங்க தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. உங்க பாட்டி கொடுத்ததா சொல்லி கொடுத்தாங்க. இந்த சாரி எத்தனை வாட்டி என் பாட்டி கிட்ட கேட்டிருப்பேன் தெரியுமா? தரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இன்னைக்கு உங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. போய் சண்டை போட போறேன் பாரு. ஏன் எனக்கு கொடுத்தது உங்களுக்கு பிடிக்கலையா? அப்படிலாம் இல்லை, சும்மா தான் சொன்னேன். நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? நல்லா இருக்கேன். யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நானு, எங்க அம்மா, அதுக்கப்புறமா ரகுவோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் ரகுவோட அக்கா வந்திருக்காங்க. அவங்க குட்டி பையன். அவ்வளவுதானா? அப்ப மேடம் இவ்வளவு பேருக்கு வந்தது காணாதோ. வேற யாரெல்லாம் வரணும் மேடத்துக்கு? இல்ல, அது யாரு கேக்குறீங்க? அவங்க வரலையா? யாரு? ரகு. ஆ, வந்திருக்காங்க. வந்திருக்காங்களா? ஆமா. அச்சோ, ஐயோ, சொன்ன உடனே வெக்கத்தை பாரு மனுக்கு. சும்மா இருங்க. ஐ ஐ.
பிரியா.
என்ன?
ஏன் லூசி கோவமா இருக்கா இன்னும்?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்தா, இவனை வாங்கி அங்க ஒரு ரூம் இருக்கும் பாரு, அந்த ரூம்ல படுக்க வச்சுட்டு வா குழந்தைய. அங்கதான் ஏசி இருக்கும். இவனுக்கு பாரு சும்மாவே வேர்க்குது.
ஆ.
ஏன் லூசி கோவமா இருக்கா?
அனு, உங்களுக்கு தெரியாது, ரகு இவனும் சேர்ந்து என்ன லூசுன்னு சொல்றாங்க, மெண்டல் சொல்றாங்க, அரை மெண்டல் முழு மெண்டல்னு. ஏன் மொத்த மாதிரி இப்படி சொல்ற? பிரியா நல்ல பிள்ளை தானே. அப்படி கேளு அனு நல்லா.
ஆ, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க.
ஆமா. முத்துமாரி, அனு, அம்மா வா.
சரி, குழந்தைய நான் அந்த ரூம்ல போட்டுட்டு வரேன், சரியா? அணுவை கூப்பிடுறதுக்கு தான் போறாங்க, நீயும் கூடயே போ.
ஆ சரி. அனு இந்தா, நீ போயிட்டு மாப்பிள்ளை வந்திருக்கார்ல, அவருக்கு காப்பியை கொடு. ஏம்மா நானா? நீங்க தான் தரணும் அனு. நானும் தரணும். நீ தான் தரணும் அனு, போ. ஏம்மா நீயும் வாமா. மக்கா போ மக்கா, பிரியா வரா பாரு. இதோ அத்தையும் கூடயே வருவா. போயிட்டு காப்பியை கொடுத்துட்டு வந்துரு, சரியா? ஏம்மா வேண்டாமா, ஒரு மாதிரி இருக்குமா. அனு லவ் பண்ணுமோ தெரியலையோ. சும்மா இருங்க பிரியா. ஆ நீங்க தட்டு கொடுங்கம்மா, நான் கூட்டிட்டு போறேன். ஆ சரிம்மா. முத்துமாரி எங்கம்மா? அவங்க குழந்தைய பக்கத்து ரூம்ல படுக்க வைக்கிறேன்னு போனாங்க. குழந்தை கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்கம்மா, காப்பி கொடுத்துட்டு வருவோம். ஆ அனு வாங்க, என்ன நின்னுக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பிரியா. அவங்கள என்ன இங்க வந்து எடுத்துக்க சொல்றீங்களா? நல்ல கதையா தான் இருக்கே நீங்க சொல்றதெல்லாம். வாங்க அனு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க மாமியாரு டென்ஷன் ஆயிருவாங்க. சரி வாரேன். உங்களுக்கு பாருங்க, எல்லாருக்கும் காப்பி கொடுத்துட்டாச்சு. ரகுக்கு மட்டும்தான் கொடுக்கல. ரகு லேட்டா வந்தான் சரியா, அதனாலதான் அவனுக்கு மட்டும் தராம வச்சிருக்காங்க. நீங்க வந்து ரகுக்கு மட்டும் காப்பி கொடுத்துட்டு வர வேண்டியதான். ஆனா எனக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தேன். என்னென்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? பாட தெரியுமா ஆட தெரியுமான்ட்டு. வாங்க, அதெல்லாம் உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா பயமா இருக்கு. அட அனுவை பாரு, பயமா இருக்கான். ரகு கிட்ட சொன்னா நல்லா சிரிப்பான். அவங்க கிட்ட சொல்லாதீங்க, நான் சொல்லுவேன். எனக்காண்டி சொல்லாதீங்க. சரி வாங்க, நேரமாச்சு, கூப்பிடுறாங்க. ஆ.
அனு போம்மா போ, மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு அப்படியே அவங்களையும் பார்த்துக்கோ. மாமியார் மாமனார் கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கோமா போ.
அதெல்லாம் வேண்டாமா, ரகுக்கு மட்டும் காப்பியை கொடு. காப்பி குடிச்சதுக்கு அப்புறமா பட்டு கட்டுறது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு பூ வைக்கிறது எல்லாத்தையும் பேசிட்டு போவோம். என்ன?
ஆமாங்க.
ஓய்
ரகு, பக்கத்துல நான் உட்காந்துட்டு இருக்கேன், தெரியுதா?
லூசு, கூப்பிட்டதே உன்னதான்.
என்ன?
நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எப்படியாச்சும் அவகிட்ட கொடுக்கணும்.
கூடு, யார் வேண்டான்னு சொன்னா?
தனியா பேசிட்டு கொடுக்கணும்.
கேளு.
ரேஸ்மா.
நான் என்னல பண்ணணும் அதுக்கு?
எப்படியாச்சும் பேசி ஓகே வாங்கி கொடு ப்ளீஸ். அந்த கிஃப்ட்டை மட்டும் வாங்கிட்டு தனியா கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ரேஸ்மா, ப்ளீஸ் ரேஸ்மா.
ஓ அப்படி வரீங்களா? சார் சரி சார், சரி சார். சார் நீங்கள் என்ன அக்கான்னு கூப்பிடுங்க சார், நான் பேசி ஓகே வாங்கி தரேன்.
ரேஸ்மா.
அக்கா.
கூப்பிட்டு தொலைகிறேன்.
மரியாதையா.
ரேஷ்மா அக்கா.
சரிங்க சார். காப்பி எடுத்துட்டு வந்து குடுமா.
ஆ சரிங்க.
ஹாய்.
காஃபி எடுத்துக்கோங்க.
ஆஹா.
எல்லாரும் இருக்காங்க, காஃபி எடுத்துக்கோங்க.
ரகு மாமா காப்பி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறேன்.
ஐயோ காஃபி எடுத்துக்கோங்க, எல்லாம் பார்க்காங்க.
நீ சொல்லி நான் எடுத்துக்கிறேன்.
எடுங்க.
நான் சொன்னதை சொல்லி எடுத்துக்கிறேன்.
ரகு காஃபி எடுத்துக்கோங்க.
ரெண்டாவது வார்த்தை மிஸ் ஆயிட்டே.
மாமா காஃபி எடுத்துக்கோங்க.
ஹா சரிங்க மேடம். அனு.
என்ன?
Love you.
ஆ.
என்ன மாப்பிள்ள சொன்னீங்க? நீங்க சொன்னதுல பொண்ணு வைக்கப்பட்டு ஓடிட்டு.
ஐயோ நான் எதுவும் சொல்லலைங்க.
அண்ணி கேளுங்க, எங்க வீட்ல எல்லாருக்குமே சம்மதமா இந்த கல்யாணத்துல? உங்க வீட்ல எல்லாருக்கும் சம்மதமா? மைனி சொல்லு இளவரசி. பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அண்ணனுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
நீ வேற இளவரசி, அண்ணனுக்கு பிடிச்சிருக்காவா? டாக்டர் மாப்பிள்ளைன்னு சொன்ன உடனே உங்க அண்ணனுக்கு கையும் காலும் புரியல. ஆமா, அங்கனி இங்கன்னு சுத்திக்கிட்டு கிடக்காரு. சரி எதையாச்சும் வளரி வைக்க போறாரே, கண்டதையும் குடிச்சிட்டு இங்க வந்து அசிங்கமாயிருமேன்னு தான் வீட்டுல விட்டுட்டு வந்தேன். சந்தோஷத்துல அப்படி கிடக்க இருந்த மனுஷன். ஆமா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் இளவரசி. எல்லாருக்கும் சம்மதம் சொல்லு வாயை திறந்து.
என்னாச்சுமா, ஏதாச்சும் யோசிக்கீங்களா? கேட்கணும்னா கேளுங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லை, எனக்கு என் புருஷன் இல்லை, இறந்துட்டாரு. எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே அண்ணனும் என் மைனியும் தான் பார்க்காங்க. அவங்க கிட்டே ஒரு வார்த்தை கேட்கணும்ல. என் பிள்ளைக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் எனக்கும் பிடிக்கும். அதனால எங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம். அதான் என் மைனிக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். இப்ப என்ன சொல்றாங்க?
என்ன சொல்லுவேன், டாக்டர் மாப்பிள்ளைன்னா சும்மாவா, எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன்.
எங்களுக்கு எல்லாருக்குமே சம்மதம் தான்.
அப்புறம் என்ன பிடிச்சிருக்கு உங்க எல்லாருக்கும்? மாப்பிள்ளைக்கும் பொண்ணும் பிடிச்சிருக்கான்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க வேண்டாமா?
ரேஸ்மா.
என்ன பிரியா?
இது நீயா கேட்ட மாதிரி தெரியலையே, பக்கத்துல ஒருத்தவங்க கேட்ட மாதிரி இருக்கு.
சும்மா இரு பிரியா.
நீ தானே கேட்ட?
இந்த காலத்து பிள்ளைங்க தனியா பேசணும்னு நினைக்க போல. சரிப்பா, மேலதான் ரூம் இருக்கு, மேல போலியோ, அங்க சைட்ல ரூம் இருக்கு, போய் பேசிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
ரகு சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டியே.
லூசு வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் போ.
நானும் வரவேல.
எதுக்கு சிவபூஜையில கரடி மாதிரியா?
ரொம்ப பேசாதல ரகு.
சரி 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 ரகு, நீ தனியா வண்டியில தானே வந்த, நாங்கெல்லாம் அப்படியே கிளம்புறோம் சரியா? நீ பேசி இருந்துட்டு வா. ஆ ஆ சரிப்பா, எனக்கும் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் அப்படி கிளம்புறேன். கிளம்புவோமா பத்மா? கிளம்புவோமா தாட்சாயினி?
ஆ அண்ணே, அண்ணா பூ வைக்கிற நாள் கேட்கவே இல்லையே.
அது ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு நல்ல நாள் நம்மளே சொல்லுவோம். உங்களுக்கு சம்மதம் தானம்மா?
ஆ சரி அண்ணே, எங்களுக்கு ஓகே தான்.